இது மாதிரி யாருமே கொடுக்காத ரேட் இது நூறுரூவாய்க்கு நம்ம தோசை இருக்கும் சீசனிங் பண்ணால் ஆப்பச்சட்டி ஹேண்டில் வச்சதுலேயே கேஸ்டைனில் கூட நம்ம வச்சுருக்கோம் வெளிய ரசச்சொம்புன்னு சொல்லுவாங்க மாக்கல் சட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து சீசன் பண்ணாத மாக்கல் சட்டி இது சீசன் பண்ண மாக்கல் சட்டி இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எது வாங்கினீங்களும் நீங்கள் அறுபதுருவா தான் வரும் ஒரு ரெண்டு பேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்மூத் ஃபினிஷிங் கடாய் இதோட ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு இருக்குது ஏழு இன்ச்சுலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் நம்மள்கிட்ட சைஸ் இருக்குது சீசன் பண்ணிக்க எனக்கு தெரியும் நான் எனக்கு சீசன் பண்ணதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சீசன் பண்ணாத கடாய்களும் கூட நம்மள்கிட்ட இருக்கு இது பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு இது வந்து எட்டு இன்ச்சி சைஸ் இதோட ரேட் பாத்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் தாளிச்சு கொட்டுற கரண்டி இரும்புலேயே பாத்தீங்கன்னாக்கா மரப்பிடி போட்டது உங்களுக்கு துணியோ கொடையோ பிடிச்சி யூஸ் பண்ணுன்ற அவசியம் கிடையாது என்ன கூலிங் ஸ்டோன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா தண்ணி கடியில உள்ள பாறையிலேருந்து இருந்து எடுத்து பண்றதுங்க தெளிவா இருக்கு எனக்கு ஃப்ளாட்டாக வேணும் ஹோட்டல்ல போற மாதிரி ரவா தோசை ரோஸ்ட் அப்படிலாம் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதுலேயே இந்த பாருங்க இது ஃபிளாட்டு இதில் என்ன ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா இது இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம் காயில் அடுப்புலையும் வச்சிக்கலாம் இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் குழந்தைங்களாம் வந்து சாப்பிட ரொம்ப அடம் பிடிக்குதுங்க அவங்களுக்குலாம் சும்மா எதாவது விதமாக போடுறது தக்காளி உத்தப்போம் வெஜிடபிள் ஊற்றாப்போம் ஆனியன் ஊற்றாப்போம் பொடி உத்தாப்போம் அந்த மாதிரிலாம் போடுறது மாதிரி உடன் ஹேண்டில் போட்டு இந்த மாதிரி பாருங்கள் வெல்கம் மணிக்கு மட்டிங்க இருக்கும் ஸ்டோர் தான் வந்து இருக்கும் சோ எங்க நம்ம கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோயில் சன்னத்தில தான் இருக்குது ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்போம் லாஸ்ட்டாக அந்த மர ஜாமான்கள் பற்றி நம்ம பார்த்துருப்போம் ஸோ இப்போ பாத்தீங்கன்னா வந்து நம்ம பாரம்பரிய இரும்பு பாத்திரங்கள் ஸோ உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஏ டுசெட் இரும்பு பாத்திரங்கள் எல்லாமே இங்கே வச்சிருக்காங்க உங்களுக்கு ஷோக்காக ஸோ இப்போ எல்லாமே வந்து அண்ணன் வந்து பிரைஸ் எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே சொல்ல போகிறாங்க வணக்கம்ண்ணா வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கா சார் இந்த வீடியோ வந்து ஏன்னா பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து சீசன் பண்ணாத கடாய் தோசைக்கள் குளிப்பணியாரம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்துருந்தோம் இப்போ இதில் வந்து எங்களுக்கெல்லாம் சீசன் பண்ண தெரியாது எங்களுக்கு சீசன் பண்ணியே கிடைக்குமா அப்படின்னு நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க அவங்களுக்காக இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இப்போ நம்ம சீசன் பண்ண தோசைகள் கடாய குழிப்பணியாரம் ஆப்பச்சட்டி இப்படிலாம் எல்லாமே நம்மளே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இங்கே போய் உடனே உபயோகப்படுத்தலாம் என் பொண்ணு இப்போ ஃபாரினில் இருக்கா அவளுக்கு அதெல்லாம் எதுவும் செய்ய தெரியாது உடனே தோசை ஊற்றணும் பணியாரம் பண்ணணும் அப்படிங்கிறது கேட்குறாங்க அதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் ரெடி பண்ணும் பார்க்கலாம் ஓகேண்ணா போயிட்டு மாதிரியா அவங்க கேட்டு தெரிஞ்சிக்கலாம் ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் ஆனால் ஃபுல்லா பாருங்க போலாம் இப்போ ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா தோசைக்கள் ரகங்களை பார்க்க போறோம் தோசைக்கள் எல்லாம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இது நூறு ரூபா தான் இந்த தோசைக்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி யாருமே கொடுக்காத ரேட்டு இது நூறு ரூபாய்க்கு நம்ம தோசைகள் கொடுக்கணும் நூறுபாய்க்கு இவ்வளவு கம்மியா இருக்கு இவ்வளவு சைஸு சின்னதா இருக்கு இது எதுக்காக யூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு சப்பாத்தி போட்டுக்கலாம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம் ஒரு ஆம்லேட் பண்ணிக்கலாம் இதோட சைஸ் பாத்தீங்கன்னா எட்டு இன்ச்சி வரும் இதோட ரேட் பாத்தீங்கன்னா நூறுபா வரும் இல்லை எனக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இருக்கு பாருங்கள் இது வந்து ஒம்பது இன்ச்சு கல் வரும் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வரும் ஓகே அதிலேயே இன்னும் கொஞ்சம் எனக்கு பெருசாக வேணும் வரும் சப்பாத்திக்கு மட்டும் வேணும் எனக்கு மீன் வறுக்கிறதுக்கு ஆம்லெட் போகிறதுலே கொஞ்சம் பெருசாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறீங்கன்னா இது இந்த பாருங்கள் இது பார்த்திங்கன்னா டென் இன்ச் ஃபைவ் வரும் பத்திரம் இன்ச்சு வரும் இதோட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரும் அதிலேயே எனக்கு தோசையும் போட்டுக்கணும் இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கணும் அந்த மாதிரி யூஸ்க்கு எல்லா இதுக்கும் அதே விதிலேயே கொஞ்சம் கனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் இதுவும் சைஸ் பத்திர இன்ச்சு தான் வரும் அதுலேயே இன்னும் இந்த பாருங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும் டுவெல் இன்ச்சு சைஸில் வேணும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதோட விலை முந்நூறுரூபா வரும் பன்னெண்டு இன்ச்சு இதெல்லாம் வந்து சீசன் பண்ணாத க ரகங்கள் இது வந்து நீங்கள் எப்படி சீசன் பண்ணணுங்கிறத சிம்பிளாக சொல்லிடுறேன் ஈஸி தான் இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது அரிசி கிளையிற தண்ணி ஒரு நாள் மட்டும் கம்ப்ளீட்டாக ஊற்றி ஊற வச்சு சபீனா பவுட்ரு போட்டு கழுவிடுங்க ஃபஸ்ட்டு மட்டும் கல்லுப்பு வெங்காயம் எண்ணெய் மூணையும் போட்டு ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க முதல் முதல் தோசை மட்டும் ஒரு மூணு தோசை நல்லா மொத்தமாக ஊற்றி போடுங்க தோசைக்கல் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தோசை போடுங்க சூப்பராக வரும் சப்பாத்தி மட்டும் போடாதீங்க சப்பாத்திக்கு தோசக்கல்ல போடாதீங்க சப்பாத்திக்கு தனி தோசைகள் யூஸ் பண்ணுங்கள் கல் இது நல்லாயிருக்கும் எனக்கு இந்த திக்னஸ்லாம் பத்தாது என்ன நல்லா எனக்கு ஹெவியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இருக்குது நம்மள்கிட்ட கல் இதை பாருங்கள் இதெல்லாம் பாருங்கள் இதெல்லாம் சீசனிங் பண்ணது தான் இது இது வந்து இந்த பாருங்கள் இதில் பார்த்திங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து இன்ச்சு வரும் ரெண்டு பக்கம் ஹேண்டில் வரும் எதுக்காக இதில் ரெண்டு பக்கம் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா இது கல் நல்லா ஹெவியாக கேஜ் திக்காக இருக்கும் அதுக்காக ரெண்டு பக்கம் இது போடுறது இது ஹேண்டில் போடுறது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தான் வரும் பத்து இன்ச்சு இல்லை எனக்கு ஒன்றுனா சைஸ் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட இந்த பாருங்கள் அதிலே பதினோரு இன்ச்சு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா வரும் இன்னும் பெருசு கூட இருக்குது பன்னெண்டு இன்ச்சு இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் ஹேண்டில் வரும் இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ரயில்வே கல்லுன்னு சொல்லுவாங்க இது நல்லா ஹெவியாக இருக்கும் இதோட ரேட் பார்த்திங்கனாக்கா ஐநூறுரூபா வரும் இது குழிவாக இருக்குது எனக்கு ஃப்ளாட்டாக வேணும் ஹோட்டலில் போடுற மாதிரி ரவா தோசை ரோஸ்ட்டு அப்படிலாம் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதிலே இந்த பாருங்கள் இது ஃப்ளாட்டு இதில் இன்னொரு சௌரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம் காயில் அடுப்புலையும் வச்சுக்கலாம் இதுவும் பார்த்திங்கனாக்கா டுவெல் இன்ச்சு ஃபை ஐந்நூறுரூவா வரும் லெவன் இன்ச்சு வாங்கினா நானூறுரூவா வரும் டென் இன்ச்சு வாங்கினீங்கன்னா முந்நூறுரூவா வரும் அதிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சதுர தோசைகள் சதுர தோசைகள்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாயின்ட்டே இல்லாத சதுர தோசைகள் இது பாருங்கள் இது வந்து சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து சைஸு இதோட வேலை பார்த்திங்கன்னா நானூறுபா வரும் இதுலேயே இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதில் பெருசு பன்னெண்டு இன்ச்சில் ஒன்று இருக்குது அது வாங்கிங்கன்னா அறநூறுரூவா வரும் அது அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்புலே ஆப்பச்சட்டி இரும்புலே ஆப்பச்சட்டின்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹேண்டில்லாம் ஜாயிண்டே இல்லாமல் வரும் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் அதே மாதிரி இங்கே பாருங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கா கடாய் இது என்ன டிக்கா கடாய்னாக்கா நீங்கள் வந்து பனீர் டிக்கா பண்ணிக்கலாம் ஒரு மீன் வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மினி தாப்பம் மாதிரி அந்த மாதிரி போட்டுக்கலாம் ஒரு ஆம்லெட் போட்டுக்கலாம் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம் இதுவும் பார்த்தீங்கன்னா ஜாயிண்டே இல்லாதது இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் நல்ல ஹெவியாக இருக்கும் திக்கான கல் அது அதே மாதிரி குழிப்பணியார சட்டி இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு குழி வரும் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும் மாதிரி எனக்கு இரும்பு வேண்டாம் எனக்கு கேஷ்டைனில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட கேஷ்டைனில் நம்மள்கிட்ட இருக்கு கேஷ்டைல என்னென்னு கேட்டிங்கனாக்க இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடி கனமாக இருக்கும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அடி பேஸு ஃப்ளாட்டாக இருக்கும் பேஸ் ஃப்ளாட்டாக இருந்தால் கேஸில் வைக்கிறப்ப நொடிக்காமல் இருக்கும் ஈவனாக இருக்கும் இதுவும் சீசன் நீங்கள் பண்ணது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு குழி வாங்கிங்கன்னா நானூறுரூவா வரும் அதிலே எனக்கு இன்னொன்று பெருக்காக வேணும் ஒன்பது குழியில் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட ஒம்பது குழியில் இருக்குது ஐநூறுரூவா வரும் பன்னெண்டு குழியில் இருக்குது அறநூறுரூவா வரும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இண்டக்ஷன் கேஸு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இதோட ரேட் அறநூறுரூபா வரும் அது அதே மாதிரிலேருந்து பாருங்கள் சீசனிங் பண்ணால் ஆப்பச்சட்டி பாருங்கள் ரெண்டு பக்கம் ஹேண்டில் வச்சு நல்லா கனமாக இருக்கும் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும் அதே மாதிரி ஸ்கில்லட்டு இது பாருங்கள் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும் அது அதே மாதிரி இரும்புலாம் மீன் ஊத்தாப்போம் இப்போ குழந்தைங்களாம் வந்து சாப்பிட ரொம்ப அடம் பிடிக்குதுங்க அவங்களுக்குலாம் சும்மா அதை வித விதமாக தக்காளி ஊற்றாப்போம் வெஜிடபிள் ஊற்றாப்போம் ஆனியின் ஊற்றாப்போம் பொடி அது மாதிரிலாம் போடுறது மாதிரி உடன் ஹேண்டில் போட்டு இந்த மாதிரி பாருங்கள் இது நீங்கள் பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம் கேஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம் இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வரும் இதில் இன்னும் நல்லா எனக்கு கனமா வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்கிட்ட கனமாக கூட இருக்குது அதாவது கேஷ் டைனில் சீசனிங் பண்ணது இதை பாருங்கள் இதோட ரேட் பார்த்திங்கனாக்கா ஆயிரம் ரூபாய் வரும் இது நீங்கள் துணி நீ பிடிச்சி எதுவும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை அதிலேயே நாங்களே சிலிக்கான் ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்கோம் பாருங்கள் இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வருது சீசனிங் பண்ணதுலேயே ஸ்மூத் ஃபினிஷிங் கடாயெல்லாம் கூட நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்மூத் ஃபினிஷிங் கடாய் இதோடய ஸ்டார்டிங் சைஸ் பாத்தீங்கன்னா ஏழு இன்ச்சு இருக்குது ஏழு இன்ச்சிலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் நம்மள்கிட்ட சைஸ் இருக்கு ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த மாதிரி இதில் கூட இருக்குது இதுலேயே எனக்கு ஃப்ளாட் டைப்பில் வேணும் குழி வேண்டாம் ஃப்ளாட் டைப்பில் வேணும்னு கேட்டால் கூட நம்மள்கிட்ட இந்த பாருங்கள் ஃப்ளாட் டைப்பில் இருக்குது இதெல்லாம் ஸ்மூத் ஃபினிஷிங் இதெல்லாம் ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி இது சும்மா வாஷ் பண்ணிட்டு எண்ணெயை மட்டும் தடவைங்க இரும்பு பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸி என்னங்க துரு வருதுங்க அப்படின்னா கண்டிப்பாக துரு வரணும் துரு வந்தால் தான் அது இரும்பு பாத்திரம் துரு வரலைன்னா அது இரும்பு கிடையாது வேறு மெட்டல் அது கோட்டிங் அது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா உபயோகப்படுத்திட்டு ஆயில் கம்பல்சரி போட்டு வைக்கணும் ரெண்டாவது அடுப்புலேருந்து கையோட வேறு பாத்திரத்துக்கு இமீடியட்டாக மாற்றிடணும் அதிலே சில பேர் வச்சுருப்பாங்க மாதிரி செய்யக்கூடாது அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை அதே மாதிரிலாம் இங்கே பாருங்கள் ஸ்கில்லெட்டு கிரேவிலாம் பண்ணிக்கலாம் எல்லாத்துக்கும் இதுதான் இருக்கும் இது ஒரு மூணு பேர் உள்ள ஃபேமிலிக்குன்னா இது கரெக்டாக இருக்கும் இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட அந்த பாருங்கள் ஸ்கில்லட்டு அதே மாதிரி க்ரில் பேன் க்ரில் பேன்லாம் பாருங்கள் இது ஒரு ஒரு நாலு பீஸ் வந்து உங்களுக்கு மீன் வறுக்கிறதுக்கு ஒரு பிரெட் டோஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும் இதிலே எனக்கு உடன் ஹேண்டில் போட்டது வேணும் அப்படின்னு கேட்டால் கூட அந்த பாருங்கள் உடன் ஹேண்டில் போட்டது கூட நம்ம வச்சுருக்கோம் உடன் ஹேண்டில் போட்டது கூட நம்ம வச்சுருக்கோம் அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு சின்னதாக ஆம்லேட் போடுற மாதிரி எனக்கு இது மாதிரி வேணும் சின்னதாக மினி ஸ்கில்லெட்டு நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அதுக்கு கூட நம்மள்ட்ட அந்த மாதிரி கடையெலாம் கூட இருக்குது பாருங்கள் தாளித்து கொட்டுற கரண்டி இரும்புலேயே பார்த்தீங்கன்னாக்கா மரப்பிடி போட்டது உங்களுக்கு துணியோ குறடையோ பிடிச்சி யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது முக்கியமாக இது வந்து அடி ஃபிளாட்டாக இருக்கும் கேஸில் வச்சால் நொடிக்காது நீங்கள் ரெண்டாவது இண்டக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான் அதே மாதிரி செங்கோட்டை தோசைக்கள் காது இல்லாமல் செங்கோட்டை தோசைக்கள் பாருங்கள் ஹேண்டிலே வராது எனக்கு ஹேண்டில் இருந்தால் அழுக்கு சேரும் சுத்தம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் அதனால் ஹேண்டில் இல்லாமல் பழைய காலத்தில் மாதிரி உள்ள மாதிரி மொட்டையாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது இது ஸ்டார்டிங் சைஸ் பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு பத்து இன்ச்சு பதினோரு இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு மொத்தம் அஞ்சு சைஸ் இதில் அவைலபிளாக இருக்குது அதே மாதிரி ஹேண்டில் தோசைக்கள் சும்மா எனக்கு சப்பாத்தி மட்டும் போடுற மாதிரி வேணும் சும்மா சிம்பிளாக இருந்தால் போகிறோம் இது கேஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கணும் இண்டக்ஷன் யூஸ் பண்ணிக்கணும் அந்த மாதிரி கேட்டிங்கனாக்கா அந்த வரைக்கும் பாருங்கள் சப்பாத்தி மட்டும் இல்லை எனக்கு தோசைக்கும் வேணும் நல்லா ஹெவியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த பாருங்கள் சப்பாத்தி தோசை ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இண்டக்ஷன்லேயும் கேஸ்லேயும் யூஸ் பண்ணுற மாதிரி இது நல்லா ஹெவி இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஹேண்டில் வந்து உங்களுக்கு கல்ட்ரா மாடல் இது டைட்டி உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ரொம்ப மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி இது இதுலேயே எனக்கு ஹேண்டில் வச்சதுலேயே கேஸ்டைனில் கிடைக்குமான்னு கேட்டால் கூட ஹேண்டில் வச்சதுலேயே கேஸ்டைனில் கூட நம்ம வச்சுருக்கோம் இதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே வச்சுக்கலாம் அது ரொம்ப சின்னதா இருக்கு எனக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் தேவை அப்படின்னு கேட்டா கூட இதில் பெருசு கூட நாங்க வச்சுருக்கோம் பெருசு கூட நாங்கள் வச்சிருக்கோம் எனக்கு நார்மல் மாடல்ல ரெண்டு பக்கம் நல்லா ஹெவியா இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் ஹேண்டில் வச்சு வேணும் சீசனிங் பண்ணதே வேணும் அப்படின்னு கேட்டா கூட இந்த பாருங்க ரெண்டு பக்கமும் ஹேண்டில் வச்சது சீசனிங் பண்ணது இதுவும் இருக்கு நம்மள்ட்ட பாருங்க தேவை இருந்தால் ஆர்டர் பண்ணுங்கள் எனக்கு இது மொத்தமாக வியாபாரத்துக்கு தேவை ஹோல்சேலாக நம்ம கடை வச்சிருக்கோம் எங்களுக்கு கடைக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம் நீங்கள் ஒரு பீஸில் நூறு பீஸ் கேட்டால் கூட நாங்கள் கொடுக்கலாம் அதே மாதிரி இது பாருங்க இது வந்து ஸ்மூத் ஃபினிஷிங் சொர சொரசரப்பெல்லாம் இருக்காது இமீடியட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அது உடனே உபயோகப்படுத்தலாம் எனக்கு பழகணுங்கிற அவசியம் கிடையாதுன்றவங்களுக்கு இது மாதிரி இது நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சும்மா வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அது வேற ஒன்றும் ஆப்பர் செட்டி அதே மாதிரி எனக்கு சீசன் பண்ணிக்கே எனக்கு தெரியும் நான் எனக்கு சீசன் பண்ணதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சீசன் பண்ணாத கடாய்களும் கூட நம்மள்கிட்ட இருக்கு இது பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இது வந்து எட்டு இன்ச்சி சைஸு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் இல்லை எனக்கு இது பத்தாது இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் இது ஒம்பது இஞ்சி சைஸு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும் நல்லா பெருசாக தேவைப்படுதுன்னா கூட எவ்வளோ வேணாலும் பெருசு வேணாலும் இருக்கும் ஒரு தீபாவளிக்கு எனக்கு பலாரம் முறுக்கு சொல்லணும் வீட்டில் தேவை வச்சிருக்கோம் அதுக்கு மாதிரி எனக்கு ஒரு மூணு லிட்டர் எண்ணெய் ஊற்றி நம்ம பலாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்கிட்ட கடாயெல்லாம் இருக்குது அடுத்தது பார்த்தீங்கன்னா இரும்புலேயே பார்த்தீங்கன்னா இரும்புல ஹோமகுண்டம் இந்த மாதிரி எனக்கு ஹோட்டல் நாங்கள் வச்சுருக்கோம் எங்களுக்கு குளிப்பணியாரம் நிறையா ஊற்றுற மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்கிட்ட குளிப்பணியாரம் கேட்டால் முப்பது இந்த இந்தாலியத்துலேயும் வச்சுருக்கோம் இரும்புலையும் வச்சுருக்கோம் அதே மாதிரி கடையிலேயே பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் நார்மல் கடாயில் கேஸ்லேயும் வைக்கிற மாதிரி இண்டக்ஸிலையும் வைக்கிற மாதிரி ஃபிளாட் டைப் கடாயெல்லாம் வச்சிருக்கோம் இரும்பு ஹோம கொண்டாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சிலேருந்து நம்மள்கிட்ட இருக்கு கிட்ட பதினெட்டு இன்ச்சு இருபது இன்ச்சு வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம் நம்ம எல்லா ஊர்களுக்கும் இங்கே நம்ம ஹோல்சேல் பண்ணுறோம் இந்த குமுட்டி அடுப்புலாம் நம்ம வச்சிருக்கோம் பாருங்கள் வார்ப்பு குமுட்டி அந்த காலத்து குமுட்டி அடுப்பு குமுட்டி அடுப்பு கூட நம்மள்கிட்ட உண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கோயிலில்லாம் பார்த்தீங்கன்னா மடப்பள்ளியில் சாமிக்கு இது இப்போ நைவேத்தம் பண்ணுறதுக்குலாம் மடப்பள்ளியில் தான் செய்வாங்க சாம்பிராணி போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கும்பிலாம் இப்போ எங்கே கிடைக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது நிறைய பேர் கேட்குறாங்க கும்பிலாம் இப்போ நம்ம எல்லா சைஸுலையும் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சுலேருந்து பத்து இன்ச்சு வரைக்கும் மட்டும் இருக்கு ஆறு இன்ச்சு அறநூறுபா ஏழு இன்ச்சு எழுநூறுபா எட்டு இஞ்சி எட்நூறுரூபா ஒம்பது இன்ச்சு ரூபா பத்து இஞ்சி ஆயிரம் ரூபாய் இப்படி வரும் ரெட்டு நூறுநூறுரூவா டிஃப்ரெண்ட்டில் வரும் அதே மாதிரி தோசை திருப்பி தோசை திருப்பினா இது என்ன இரும்பில் இரும்பு தோசை திருப்பி தான் எல்லா இடத்துலையும் கிடைக்குதுன்னா எவர் சிலர் கிடைக்கும் இரும்பில் வந்து இது இங்கேயே தயாராகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஜாயிண்டே இல்லாத தோசை திருப்பி ஒரே தகுதியிலே வரும் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் இருக்குது இந்த ஒயிட் டைப் ஒன்று இருக்குது இந்த மாடல் ஒன்று இருக்குது ஸ்கொயர் டைப் ஒன்று இருக்கு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எது வாங்கினீங்கன்னா நீங்கள் அறுபது ரூபா தான் வரும் ஏன்னால் இந்த டைப்பு வேணாம் பட்ட டைப் வேணும் வேண்டாம் உருண்ட டைப்பாக குறிப்பி மாதிரி மொத்தமாக அப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்க இந்த மாடலில் கூட நம்ம வச்சிருக்கோம் இதுலேயே நல்ல எனக்கு ஹெவியாக எனக்கு ஹோட்டலுக்கு வச்சிருக்கோம் தேவைப்படுது அந்த மாதிரி கூட நம்மள்ட்ட தோசை தோசிலி இந்த மாதிரி பட்ட டைப்பில் ஹெவியாலாம் கூட நம்மள்ட்ட இருக்கு இப்போ தட்டி இட்லியெலாம் இப்போ நிறைய பேர் இருக்காங்க பிளேட் இட்லி அது பார்த்தீங்கன்னாக்கா இது அடுக்கு உள்ளது நல்லா குழி நல்லா ஆழமாக நல்லா டீப்பாக இருக்கும் இதோட பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா நாலு அடுக்கு உள்ளது ஐநூறுரூவா வரும் அதே மாதிரி இடியாப்பம் காய்கறி இந்த மாதிரி வைக்கிற இடியாப்பம் ஸ்டாண்டு இது பார்த்திங்கன்னா நாலடுக்கு உள்ளது நானூற்றம்பது ரூபா தான் வரும் இதுலேயே மூணு அடுக்கு வேணாலும் இருக்குது முந்நூற்றம்பது ரூபா வரும் அடுக்கு மினி இட்லி பிளேட் பார்த்திங்கன்னா இரநூறுவா வரும் நாலு அடுக்கு வேணும்னா இரநூத்தம்பது ரூபா வரும் இன்னும் கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அஞ்சு அடுக்குல இருக்கு முன்னூறுரூவா வரும் ஐம்பது ரூபா வித்தியாசம் வரும் பட்டன் பட்டன் இட்லி மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக இருக்காது வரலாம் மீடியமாக இருக்கும் எல்லாம் விரும்பி ரொம்ப சாப்பிடுவாங்க சாம்பாரில் நெய் போட்டு சாப்பிட்றதுன்னு சொல்றாங்க மினிட்லி அந்த அந்த அந்தது மூணு உள்ளது இரநூறு நாலு உள்ளது இரநூத்தம்பது அஞ்சு உள்ளது முந்நூறு அடுத்து பார்த்திங்கனாக்கா ஈயச்சொம்பு வெள்ளிய ரசச்சொம்புன்னு சொல்லுவாங்க இது வந்து என்ன இதுக்குனு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது வாங்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் புதுசாக உள்ளவங்களுக்கு இது சொல்கிறோம் இது இது ரசம் வைக்கிறதுக்காக வாங்குறது ரெண்டாவது தயிர் உரக்க ஊற்றிக்கலாம் புளிக்காது இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் இது எப்படின்னா உங்களுக்கு வெறும் பாத்திரமாக அடுப்பில் வைக்கக்கூடாது வெறும் பாத்திரமாக அடுப்பில் வச்சுட்டிங்கன்னா உருகிடும் சிம்ளாக தான் வச்சு உபயோகப்படுத்தணும் தண்ணி விட்டு தான் வைக்கணும் இல்லை ரசம் வேறு எதையா செஞ்சுட்டு இதில் ஊற்றி வச்சுக்கலாம் அது இதோட ரேட் பார்த்திங்கனாக்கா மூணு பேருக்கு வைக்கிற மாதிரி இருக்கும் முந்நூற்றம்பது எம்எல் இதோட விலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் இது எப்படின்னா உள்ள மாதிரி இதில் சீலே போட்டிருப்பாங்க இது நம்மளோட சொந்த தயாரிப்பு வெள்ளி இஎம்னு பேர் இது வந்து ரெண்டு மாடல் நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க இது வந்து அடுக்கு மாடல்னு சொல்லுவாங்க இது பார்த்திங்கன்னா வெண்ணத்தாளி மாடல்னு சொல்லுவாங்க இதோட ஸ்டார்டிங் சைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது எம்எல்லேருந்து கிட்டத்தட்ட நம்மள்கிட்ட லிட்டர் வரைக்கும் நம்மள்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க இதெல்லாம் பார்த்திங்க இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேருக்கு வைக்கலாம் இதில் எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசு எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசு நாலு பேர் அஞ்சு பேருக்கு வைக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னாக்கா ஒரு நானூற்றம்பது எம்எல் அரை அரை லிட்டரு அந்த ரேஞ்சில் வாங்கலாம் இல்லை கொஞ்சம் மீடியமாக கொடுங்க அப்படின்னா கூட முக்கால் லிட்டரில் கூட நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது முக்கால் லிட்டரு ஒரு லிட்டரு ஒன்றே லிட்டர் ஒன்றரை லிட்டர் வரைக்கும் இருக்குது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி வரும் முந்நூற்றம்பது எம்எல் அடுத்தது பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது எம்எல் மூவாயிரூவா வரும் அரை லிட்டர் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு மூணு நூறு வரும் அதே உங்களுக்கு அறநூறு மில்லி வாங்கினீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா வரும் அப்படி வரும் உங்களுக்கு எது தேவையோ சொல்லுங்கள் நம்ம கொரியரில் அனுப்பிச்சி வைக்கலாம் இல்லை நமக்கு இது வந்து வியாபாரத்துக்கு தேவை மொத்தமாக தேவை எனக்கு ஹோல்சேலாக கொடுப்பீங்களா கூட நம்ம ஹோல்சேலாக கொடுக்கலாம் இது நம்ம நம்ம சொந்த தயாரிப்பு அதில் சீல் இருக்கும் பொதுவாக நகைகளுக்கு தான் சீல் வச்சு பார்த்துருப்பீங்க பாத்திரத்துக்கு சீல் உள்ளது இது நம்ம சொந்த தயாரிப்பு இது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இண்டாலியனில் சாம்பார் வைக்கிற உருளி இது ஒரு நாலு பேருக்கு சாம்பார் வைக்கிற மாதிரி இருக்கும் இது பாருங்கள் நல்லாயிருக்கும் நல்லா கனமாக இருக்கும் தீயாது இது பார்த்தீங்கன்னா அடுப்புலேருந்து இறக்கி வைச்சிங்கன்னா கூட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு சூடு குறையாது அப்படியே சூடு நிற்கும் இது ஒரு நாலு பேருக்கு வைக்கிறது இதோட ரேட் பார்த்திங்கனாக்கா எழுநூற்றம்பது ரூபா வரும் சைஸ் பார்த்திங்கன்னா ஜீரோ சைஸ்னு சொல்கிறது இது இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த இருக்குது இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் வரும் இது ஆயிரத்தி நூறுரூவா வரும் இது பேஸ் நல்லா இந்த பாருங்கள் உங்களுக்கு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும் இதில் இன்னொரு மாடல் ஒன்று போடுறாங்க இது பார்த்தீங்கன்னா வார்ப்பு வார்ப்பு உருளின்னு பெறுது அலுமினியம் தவறி கீழே வந்தால் தான் தெரிச்சு போடும் இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணூறுரூவா தான் இந்த உருளி நல்லா வெங்கல உருளி மாதிரி இருக்கும் படியில் இந்த பிளேட் வச்ச மாதிரி இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா வெறும்னே மொட்டையாக இருக்கும் இது வார்ப்பு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றா நம்பர் சைஸு இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரரூபா வரும் இல்லை எனக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும் உங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி அது மாதிரி வேணும்னா கூட இந்த வரைக்கும் பாருங்கள் இது ரெண்டாம் நம்பர் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா வரும் இது ஒரு தாராளமாக ஒரு ஏழு எட்டு பேருக்கு நீங்கள் சாம்பார் வைக்கலாம் அதே சாம்பார் வைக்கிற உருளையிலேயே வந்து இந்த மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாக்கல் சட்டி மாடல்னு சொல்லுவாங்க அது இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பிடி வச்சதோடு இருக்கும் இதில் ஸ்டார்டிங் சைஸ் பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோலேருந்து இருக்குது டபுள் ஜீரோ ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு வரைக்கும் இருக்குதில்ல இதில் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் அது மாதிரி அடி கனமாக இருக்கும் இண்டோலியம் கல் சட்டின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி இந்தாலியம் கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா கைப்பிடி ஜாயிண்ட்டே இல்லாமல் உள்ள கடாய் பாருங்கள் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிவிட்டு வச்ச மாதிரி இருக்கும் உள்ள ரிவிட்டு வச்சது கூட உங்களுக்கு அழுக்கு சேரும் சுத்தம் பண்ணுறது கஷ்டம் கொஞ்ச நாள் ஆகிட்டால் காது போயிடும் இதெல்லாம் உங்களுக்கு காது ஆடாது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இது ஸ்டார்டிங் சைஸ் பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர்லேருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாம் நம்பர் வரைக்கும் நம்மள்ட்ட உண்டு எட்டு ஒம்போது பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு பதினஞ்சாம் நம்பர் வரைக்கும் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமாக என்ன இன்னொரு ஒரு கவனிக்க வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா அடியில் இந்த மாதிரி ரவுண்டாக ரிங்கு மாதிரி இருக்கிறதுனால பர்னரில் டைரெக்டாக இருக்கிறப்ப அடிபிடிக்காது தீஞ்சி போகாது நீங்கள் பிளைனாக மெல்லிஸாக வாங்கினீங்கன்னா கூட அடிப்பிடிக்கும் தீஞ்சி போகும் இதில் அது மாதிரிலாம் ஆகாது கைப்பிடி ஜாயிண்ட்டே வராத கடாய் இண்டோலியம் கடாய் அதே மாதிரி எனக்கு ஹேண்டிலே வேண்டாம் எனக்கு கல்கட்டா கடாய் மாதிரி மாட கைப்பிடி இல்லாமல் கல்கட்டா கடாய் கேட்குறாங்க நிறைய பேர் காதே வேண்டாம் காது இருந்தால் கூட உங்களுக்கு அழுக்கு சேரும் சுத்தம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இது மாதிரி மொட்டை கடாய் இண்டோலியம் கல்கட்டா கடாய் இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் எட்டாம் நம்பர்லேருந்து பதினாலாம் நம்பர் வரைக்கும் நம்மள்கிட்ட உண்டு எட்டு ஒம்போது பத்து பதினொன்று அது மாதிரி பதினாலாம் நம்பர் வரைக்கும் இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மாக்கல் சட்டி மாக்கல் சட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து சீசன் பண்ணாத மாக்கள் சட்டி இது சீசன் பண்ண மாக்கள் சட்டி எனக்கு சீசன் பண்ணலாம் தெரியாது எனக்கு உடனே உபயோகப்படுத்தணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சீசன் பண்ணது இல்லை நாங்கள் சீசன் பண்ணிக்கிறோம் எங்களுக்கு சீசன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு இது இதில் ரெண்டு மாடல் இருக்குது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஹேண்ட்மேடு இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் மேடு என்ன ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்னு கேட்டிங்கன்னா ஹேண்ட்மேடு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இது எங்களுக்கு சில பேர் எனக்கு பாரம்பரியமாக எனக்கு அப்போ உள்ள மாதிரியே தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி இது யூஸ் பண்ணிக்கலாம் அது இல்லை எனக்கு கொஞ்சம் இவ்வளோ வெயிட் வேண்டாம் வெயிட் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் வாங்கிக்கலாம் இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர்லேருந்து கிட்டத்தட்ட மூணு லிட்டர் வரைக்கும் இருக்கு ஒரு லிட்டரு வாங்கினா ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு நீங்கள் ஒரு சாம்பார் வத்த குழம்பு இது மாதிரிலாம் வைக்கலாம் கூட்டுலாம் கூட பண்ணிக்கலாம் தயிர் உரக்கு ஊற்றிக்கலாம் வத்த குழம்பு வைக்கலாம் எல்லா இதுவும் வச்சுக்கலாம் அது உங்களுக்கு கூலிங் ஸ்டோன் தயிர் ஜாடின்னு பெறுது ஆனால் இது அடுப்பில் வைக்கக்கூடாது இது தயிர் உரக்கூத்துறதுக்கு வச்சுக்கலாம் ஊருகா போட்டு வச்சுக்கலாம் உப்பு கொட்டி வச்சுக்கலாம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா அரை லிட்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் வரைக்கும் நம்மள்கிட்ட சைஸ் உண்டுங்க பாருங்கள் மா அடுத்து பார்த்திங்கன்னா மாக்கல்ல வேறு என்னென்ன பொருளெலாம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் மாக்கல்ல குழிப்பணியாரம் இது பார்த்திங்கன்னா ஏழு குழி இருக்குது அடுத்தது பத்து குழி இருக்குது பன்னெண்டு குழி இருக்குது மாக்கல்லே பார்த்தீங்கன்னா தோசைக்கல் நம்மள்கிட்ட உண்டு இந்த பாருங்கள் மாக்கல் தோசைக்கல் ஃபர்ஸ்ட் ஃபாஸாக இருக்கும் அது அதே மாதிரி மாக்கல்ல வேறு என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள் மாக்கல்ல காமாட்சி விளக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மாக்கல்ல குத்து விளக்கு இருக்குது மாக்கல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறது இருக்குது ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான் வரும் கம்ப்யூட்டர் சாம்பார் ஏற்றி நூறுரூவா ஊதுபத்தி ஏற்றிக்குறது நூறுரூவா தான் வரும் கும்பகோணம் டிகிரி காஃபி செட்டு பித்தளை காஃபி செட் இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் பிடிக்கும் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா நல்லா ஹெவியாக இருக்கும் வாய் வெடிக்காது கருத்து போகாது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வரும் அடுத்தது பார்த்திங்கனா காஃபி ஃபில்ட்ரு எனக்கு ஒருத்தருக்கு வைக்கிற மாதிரி இவ்வளோ சின்னதாக இருந்தால் கூட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க நாட்டு பித்தளை இங்கே நம்ம தயார் பண்ணுறது இது அது மாதிரி கிடையாது இது வந்து வெளியிலேருந்து வராது கொஞ்சம் நாள் ஆகிட்டாக கருத்து போயிடும் வாய் வெடிக்கும் இதெல்லாம் அது மாதிரி ஆகாது இங்கே நம்ம தயார் பண்ணுறது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரும் இது பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசே உங்களுக்கு நானூறுரூவா தான் வரும் இல்லை எனக்கு நாட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட தருக்கு வறுக்கு பாருங்கள் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா அடுத்த பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா எனக்கு நல்லா பெருசாக வேணும் ஒரு அஞ்சாறு பேருக்கு மேலே காஃபி போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த வறுக்கு இது விலை எழுநூறுபா வருது அடுத்து பார்த்தீங்கன்னா பித்தளையில் செங்காலிபுரம் உருக்கட்சி செங்காலிபுரம் உருக்கட்சின்னா நீங்கள் வேறு எந்த ஊர்லேயுமே இந்த மாதிரி வச்சு பார்த்துருக்க முடியாது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே பித்தளை மேலே மரம் உள்ளது எதனால் இது மாதிரி போடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ புளிஞ்சிங்கனாலும் உங்களுக்கு கையை உறுத்தாது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வரும் மொத்தம் வந்து ஆறு வில்ல கொடுப்போம் அதில் ஆறு வில்ல கொடுப்போம் இது வேலை ஐநூற்றம்பது ரூபா இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும் இன்னும் கொஞ்சம் நல்லா அழுத்தமாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இருக்கு இதில் நம்மள்கிட்ட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா வரும் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் சைஸும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் மாவு கெப்பாசிட்டி கூடுதலாக பிடிக்கும் இதில் பார்த்திங்கன்னாக்கா அடியில் எனக்கு திருகு டைப்பு வேணும் மேலே பித்தளை போட்டு திருகு டைப்பு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட திருகு டைப் இருக்கு இதில் பாத்தீங்கன்னா நமக்கு எட்டு வில்ல கொடுப்போம் அது எட்டு வில்லை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா வருது அடியில் திருகு போட்டு எட்டு வில்ல கொடுப்போம் தொள்ளாயிரம் ரூபா எனக்கு ஃபுல்லாக பித்தளை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நாங்கள் பித்தளையும் கொடுப்போம் இல்லை இந்த மாதிரி டூ இன் ஒன் முறுக்கட்சி வாங்குறாங்க கூட வாங்கிக்கிங்க இது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும் அது டூ இன் ஒன் அதாவது மரமும் யூஸ் பண்ணிக்கலாம் மேலே பித்தளையும் போட்டு பித்தளையும் வச்சு புழிஞ்சிக்கலாம் கையை உறுத்தாது வலிக்காது இதில் பாத்தீங்கன்னா நம்ம எட்டு வில்லை கொடுப்போம் அடுத்து பார்த்தீங்கன்னா இடியாப்போ உரல் இடியாப்போ உரல் காரைக்குடி உரல்னு சொல்லுவாங்க இது நம்ம இங்கே நல்லா இருக்கும் இது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரும் இது இதுலேயே எனக்கு மரத்துலேயே முறுக்கு உரல் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கூட இந்த பாருங்கள் மரத்தில் முறுக்கு உரல் இதோட விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபா வரும் இந்த மாதிரி அஞ்சு கன்று மூணு கன்று எல்லாமே கிடைக்கும் அதிலேயே இடியாப்பு உரல்லே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதெல்லாம் வாங்கி ஃபாரின் கொடுத்து விடுவாங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்கிற கோவலை மாதிரி போட்டிருப்பாங்க கோவலை போடுறதுனால என்னென்னு கேட்டிங்கன்னா மாவு சைடில் பிதுங்காது அடியில் தங்காது இதோடய ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் முறுக்குரல் எனக்கு வில்ல மாற்றுற மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி திருகு போட்டதுலேயே வில்ல மாற்றுற மாதிரி கூட இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா நாலு வில்லை கொடுப்போம் இதோட வில பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வரும் ஃபுல்லாகவே மரத்தில் உள்ளது இதோடய விலை நானூற்றம்பது ரூபா வரும் அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்கலத்தில் பாக்குவரல் கேட்குறாங்க நிறைய பேர் சுத்தமான வெங்கலம் இங்கே தயார் பண்ணுறது கல் மாதிரி இருக்கும் நல்லா கனமாக இருக்கும் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரும் எனக்கு இவ்வளோ காஸ்ட்லி வேணாம் எனக்கு சும்மா விலை கம்மியிலே இருந்தால் கூட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த ஸ்டீல் நல்ல கனமாக இருக்கும் இதோட ரேட் பார்த்திங்கன்னா இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் ஒன்றா நம்பருன்னு சொல்கிறோம் இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் நல்ல கனமாக இருக்கும் பேஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும் இது இதில் எனக்கு இன்னும் கொஞ்சம் சின்னது தேவைப்படுதுனா கூட ஜீரோ சைஸ்னு ஒன்று போடுறோம் அதுனால் இரநூறுவா வரும் இதோட பெருசு இருக்குது முந்நூறுரூவா வரும் அலுமினியத்திலேயே உரல் இருக்குது பாருங்கள் நல்ல பெருசாக மிளகு ஜீரம் இஞ்சி பூண்டு இலக்காய் நிற்கிற மாதிரி நல்ல பெருசாக இந்த பாருங்கள் இதோட விலை பார்த்திங்கன்னா நானூறுரூபா வரும் அலுமினியம் உரல் இண்டோலியம் உரல்னு சொல்லுவோம் இந்த இடியாப்போவர்களுக்கு தட்டு கேட்குறாங்க பெரம்புலே பண்ண இடியாப்பத்தட்டு பிளாஸ்டிக்ல எல்லாம் சாப்பிட்டோம்னா உடம்பு கெடுதல் வீட்டில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும் உடம்பு கெடுதல் இது வந்து சாப்பிட்றதுனால உடம்புக்கும் நல்லது இது மூங்கில் தட்டு ஓலத்தட்டுலாம் கிடையாது இந்த கூட பெரம்பு ஊஞ்சல் பெரம்பு சேர்லாம் வர்றது பார்த்திங்களா அந்த இதில் பண்ணுறது அது இது மூணு பின்னல் உள்ளது கட்டு நல்லா நெருக்கமா இருக்கும் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ஒரு செட்டு ஒரு ஜோடிங்கிறது தொண்ணூறு ரூபாய் அது இது தேவைன்னா கூட நம்ம சொல்லுங்க அனுப்பி வைக்கலாம் அதே மாதிரி இந்த மாதிரிங்க பித்தளையிலே சுரு சுத்து முறுக்கச்சி இதில் பார்த்திங்கன்னா ஆறு கட்டு கொடுப்போம் இதோட ரேட் பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வரும் எனக்கு இவ்வளோ காஸ்ட்லி வேணாம் எவர் சிலரில் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா கூட இருக்குது இது இரநூத்தம்பது ரூபா தான் வரும் எவர் சுத்து சுற்று முறுக்கட்சி அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க விளையாடுற சொப்பு ஜாமான் இரும்பில் கருங்கல்ல மாக்கல்ல இது கிரக பிரவேச செட்டுன்னு சொல்லுவாங்க அஞ்சு பீஸ் கொண்டது பூஜை ரூமில் வைக்கிறது இதோடய ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும் இரும்பில் பார்த்திங்கன்னா குழந்தைங்க ரியலாகவே சமைக்கலாம் இதில் வச்சு பனியாரம்னா பணியாரம் ஊற்றலாம் தோசை என்ன தோசை ஊற்றலாம் மீன் வறுக்கிறதுக்கு கடாய் அருவாமனை பூரிப்பழக எல்லாமே பன்னெண்டு ஜாமான் கொண்டது செட்டு நானூறுரூபா இது இதில் இன்னும் கொஞ்சம் எனக்கு பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட இதிலே பெருசு கூட ஒரு ஐட்டம் இருக்குது அது அறநூறுரூபா வரும் அதே மாதிரி மாக்கல் ஜாமான் உங்களுக்கு மாக்கல் சொப்பு ஜாமான் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்க விளாட்றதுக்கு கொடுக்கலாம் கொழுவில் வைக்கிறதுக்கு கூட கொடுக்கலாம் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வரும் இது இதில் கிட்டத்தட்ட இருபது ஜாமான் இருக்கும் அது தேவைன்னா ஆர்டர் பண்ணுங்கள் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஆன்லைன் பேமெண்ட்டு தான் எனக்கு மொத்தமாக இதெல்லாம் வியாபாரத்துக்கு தேவைப்படுது நிறையா தேவைப்படுதுனா கூட நாங்கள் ஹோல்சேலாக கூட கொடுப்போம் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன் கூகுள் பே நம்பர் கொடுத்துருக்கேன் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கும்பேஸ்வரர் சன்னதியில் கோயிலில் இருந்து வெளியில் வரும்போது நம்ம கடை இருக்குது நம்ம கடை பேர் ஸ்ரீ சரவணா ட்ரேடர்ஸுன்னு பேர் என்னோட பேர் சரவணன் டோர் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு பி நாங்கள் வெளியூரில் இருக்கோம் எங்களுக்கு அனுப்பி வைப்பீங்கன்னா தாராளமாக நாங்கள் அனுப்பி வைப்போம் கொரியரில் அனுப்பி வைப்போம் ப்ரொஃபஷனல் கொரியர் தான் உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணுங்கள் அனுப்பி வைக்கிறோம் தேங்க்யூ